எல்லாருக்கும் வணக்கம். யார் கோடீஸ்வரன் ஆகலாம்? நிறைய பேர் இப்போ நான் நிறைய கோடி கோடியாக சம்பாதிப்பேனா அப்படின்லாம் கேட்குறாங்க, கேள்வி இதெல்லாம் கேட்குறாங்க சரிங்களா? பணம் மட்டுமே வாழ்க்கை இல்லைங்கிறது தெரிஞ்சுக்கணும். சரி, இதுக்கான கிரக அமைப்பு என்ன? கோடீஸ்வரன் ஆகணும், அதுக்கான கிரக அமைப்பு என்ன? உங்கள் சார்ட்ல குரு சுக்கிரன் இணைவு இருக்கிறது, சனி சுக்கிரன் இணைவு இருக்கிறது, ராகு சுக்கிரன் இணைவு இருக்கிறது. கண்டிப்பாக வாழ்க்கையில கோடிக்கணக்கில் பணத்தை பார்க்குறாங்க. குருவும் சுக்கிரன் இரண்டு பேரும் பொருளாதாரத்துக்கு சம்பந்தப்பட்டவர்கள். அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சிருக்கிறப்போ மிகப்பெரிய லெவலில் தான் பிஸ்னஸ் பண்றாங்க எல்லாரும். ஒரு சின்னதா கடை அப்படின்னு பண்ண மாட்டாங்க, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோருங்கிற மாதிரி வைப்பாங்க. அது மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் பிரம்மாண்டமா பண்றதுக்கு பார்ப்பாங்க. குரு சுக்கிரன் இணைவு. ராகு சுக்கிரனும் அதே தான் விஷயம். கண்டிப்பா ராகு சுக்கிரன் இருக்கும், நிறைய பேர் கோடீஸ்வரனா இருக்காங்க. சனி சுக்கிரன் காலபுருஷனுக்கு இரண்டாம் அதிபதியான சுக்கிரனும் தொழில்காரகன் சனி 10ஆம் அதிபதியான சனியும் இணைவு இருக்கிறது. மிகப்பெரிய தொழில் மூலியமா கோடீஸ்வரன் ஆகிறாங்க. இந்த கிரக அமைப்பு உங்களுக்கு இருந்தால் கண்டிப்பா வாழ்க்கையில கோடிக்கணக்கில் பணம் பார்ப்பீங்க. வாழ்க்கை வளம் பெறட்டும். நன்றி, வாழ்த்துக்கள்.